நான் தான் சொன்னல மக்களே, இன்னொரு வைல்ட் கார்டு இருக்கு, வேற மாதிரி சம்பவம் காத்து இருக்குன்னு சொல்லி. நீங்களாம் என்ன சொன்னீங்க? ப்ரோ அதுக்கெல்லாம் வாய்ப்பு இல்லை ப்ரோ, ஆல்ரெடி வீட்டுக்குள்ள பதினஞ்சு பேர் இருக்காங்க ப்ரோ, சும்மா சொல்லாத ப்ரோன்னு சொன்னீங்க. இப்போ அந்த விஷயம் நடந்திருக்கு. ஸோ அந்த ரெண்டு கண்டஸ்டன்ட் வீட்டுக்குள்ளே இருக்கிறதுக்கு காரணமே ஒரு கண்டஸ்டன்ட் வீட்டுக்குள்ளே எடுத்துகிட்டு வரதுக்கு தான் சொன்னேன். அதுவும் முக்கியமாக நம்ம ஆதிரை அவர்களை எடுத்துகிட்டு வரதுக்கு தான் சொன்னேன். அந்த விஷயம் இப்போ நடந்திருக்கு. ஸோ ஏது என்னதுன்றது மொத்தமாக டீட்டெயிலாக பார்த்துருமா. ஸோ ஹாய் ஹலோ வணக்கம் மக்களே, நான் தான் உங்கள் BB TrackerMani Bigg Boss nine Tamil Bigg Boss nine தமிழில் சண்டே எபிசோடில் எவிக்ஷன் வேணால் நடந்தாமல் இருந்திருக்கலாம். ஒரு கண்டஸ்டன்ட் வீட்டுக்குள்ளே போயிருக்காங்க. யார் ப்ரோ அது அப்படின்னு கேட்டிங்கன்னா அது யார் என்னன்றதை சொல்லிடுவோமா? ஸோ வீடியோக்குள்ள போகிற மாதிரி வீடியோ லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நிறைய பேர் வீடியோ பார்க்குறீங்க, ஆனால் லைக்கும் சப்ஸ்கிரைப் பட்டனும் தட்ட மாட்டீங்க. பார்த்து இந்த லைக்கையும் சப்ஸ்கிரைபும் தட்டினீங்கன்னா எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Video two K likes target guys, two K ஓகேங்களா? வீடியோ ஒரே ஒரு லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ வீடியோக்குள்ள போகலாமா? வீடியோக்குள்ள போகலாம். ப்ரோ எஃப்ஜே இப்படி வந்து மாட்டிக்கிட்டே ப்ரோ அப்படின்ற மாதிரி தான் கேட்க தோணுது. நல்லா மாட்டிக்கிட்டார் எஃப்ஜே அப்படின்னு தான் சொல்ல தோணுது. ஸோ ஆதிரை அவர்கள் திருப்பி வீட்டுக்குள்ளே போகிறாங்க. என்ன ப்ரோ சொல்கிற, இது நம்ம லிஸ்ட்லேயே இல்லையா ப்ரோ? நான் தான் எல்லா வீடியோலையும் சொன்னேனே ப்ரோ, இன்னொரு வைல்ட் கார்டு இருக்கு, ஒருத்தவங்க இல்லை ரெண்டு பேரை வீட்டுக்குள்ளே அனுப்புவாங்கன்னு சொன்னேனே ப்ரோ. இப்போ ஆதிரை அவர்கள் வீட்டுக்குள்ளே போக போகிறாங்க. போய் தரமான சம்பவத்தை பண்ண போகிறாங்க ப்ரோ. தரமான சம்பவமா இல்லை ட்ரையாங்கிள் லவ்வா ப்ரோ அப்படின்னு கேட்டீங்களா, அது எனக்கு தெரில ப்ரோ. பட் ஆதிரை வெளியே கொடுத்த இன்டர்வியூலாம் பார்த்தா கண்டிப்பாக எஃப்ஜே வச்சு வேற மாதிரி வச்சு செய் செய்ன்னு செய்ய போகிறாங்கன்னு தோணுது. ரோஸ்ட் பண்ண போகிறாங்கன்னு தோணுது கைஸ். முக்கியமாக அந்த அன்பு கேங்கை வச்சு செய்ய போகிறாங்கன்ற மாதிரி தோணுது. நீங்கள் என்ன நினைக்கிறீன்றதை மறக்காம கமெண்ட் கமெண்ட் பண்ணுங்கள். என்னென்ன நடக்க போகுது, என்னென்ன நடந்திருக்குன்றதை சொல்லவா? ஸோ எஃப்ஜே அவர்கள் வியானாவோட ஒரு ரூட்டு போட்டுட்டு இருக்காருன்றது எல்லாருக்குமே தெரியும். ஆதிரை அவர்கிட்ட ஒரு பண்ணிட்டு இருந்தார் ஸ்டார்டிங்கில். அடுத்து ரம்யா கிட்ட வந்தார். ரம்யா கிட்ட இருந்து இப்போ வியானா கிட்ட வந்திருக்காரு ஓகேங்களா? ஸோ இது எல்லாத்தையும் நம்ம ஆதிரை அவர்கள் வெளியே வந்து பார்த்துட்டு தான் இருக்காங்க. அவங்க வெளியே வந்ததுக்கப்புறம் விஜய் டிவிக்கு கொடுத்த இன்டர்வியூவில் என்ன சொன்னாங்கன்னா, எஃப்ஜே அவர்கள் வின்னானா எனக்கு நல்லா இருக்கும் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க ஓகேங்களா? Which is evict ஆகி வெளியே வந்தோடனே எடுக்கிற இன்டர்வியூ அது ஓகேங்களா? நம்ம ஜாக்லின் எடுத்திருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அந்த இன்டர்வியூவில் எஃப்ஜே வின்னானா நல்லா இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறம் எபிசோடு எல்லாமே பார்த்துட்டு she change the mind. எல்லாத்துலேயும் வேறு இந்த கார்பரேட் சேனல் இன்டர்வியூஸ்லாம் என்ன சொன்னாங்கன்னா, நான் வந்து எஃப்ஜே அவர்கள்கிட்ட எதுக்கு இப்படி பழகினேன், எனக்கு வந்துட்டு இப்போ வந்துட்டு எனக்கு இதாக இருக்குது, எதுக்கு பேசினேன் அப்படின்ற மாதிரி இருக்குது, அவன் பின்னாடி வேற ஒரு கேம் ஆடி இருக்கான் அப்படின்ற மாதிரி அவங்க சொன்னதை நல்லா பார்க்க முடிஞ்சுது. ஸோ இப்போது அவங்க வீட்டுக்குள்ளே போகிறாங்கன்னா எஃப்ஜே அவர்கள் கேமை உடைப்பாங்களா? இதான் ஒரு மெயின் கேள்வி. எஃப்ஜேவோட கேமை உடைப்பாங்களா, உடைச்சி வீட்டுக்கு அனுப்பிச்சி விடுவாங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா, எஃப்ஜேவும் சும்மா சாதாரணமாக ஆள் ஆள் கிடையாதுங்க. அவர் அப்படியே மாற்றி விட்டுருவார், வேற மாதிரி செஞ்சு விட்டுருவார் ஓகேங்களா? ஸோ இப்போது வியானாக்கும் எஃப்ஜேக்கும் நடக்கிற இதில் இவங்க உள்ளே வந்தாங்கன்னா வேற மாதிரி கொலாப்ஸ் ஆகும் மக்களே. எப்படி வேற மாதிரி கொலாப்ஸ் ஆக போகுது. ஸோ அடுத்து நம்ம கமு மாமா பார்வதி அரோரா அந்த மேட்ரும் பயங்கர ஸ்பைஸ் அப் ஆக போகுது ஓகேங்களா. வீட்டுக்குள்ளே அப்போ ரெண்டு ட்ரையாங்கிள் லவ்வா ப்ரோ, ஒரு ட்ரையாங்கிள் லவ்வே பார்க்க முடியல, இதில் ரெண்டு ட்ரையாங்கிள் லவ்வா அப்படின்னு கேட்டிங்கன்னா ஆமாங்க, இதாத்தங்க சொல்கிறது. எங்க இந்த சீசனே வெறும் பெரும் மொக்கையாக இருக்குது. பட் ஆனால் இந்த மேட்ரு ஒரு பயங்கரமான ஹைப்பை செட் பண்ணுங்க, பயங்கரமான ஹைப்பை செட் பண்ணும் ஆதிரை அவர்கள் ரீஎன்ட்ரி. ஏன்னா அன்பு கேங் என்னெல்லாம் பண்ணியிருக்காங்க, எப்படிலாம் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணி ஒரு ஒருத்தவங்களை கேமாக இது பண்ணி ஒரு ஒருத்தவங்களா தூக்குறாங்கன்றது அவங்க நல்லா பார்த்துருப்பாங்க ஓகேங்களா. அவங்க ஸ்ட்ராட்டஜி, கனி அவர்களோட ஸ்ட்ராட்டஜி, சபரியோட ஸ்ட்ராட்டஜி, விக்கல்ஸ் விக்ரம், ரம்யா ஜோ, இவங்க எல்லாருமே எப்படி சர்வைவ் ஆகிட்டு இருக்காங்க அப்படின்றது எல்லாத்தையும் நம்ம ஆதிரை அவர்கள் பார்த்துருப்பாங்க. சும்மாலாம் கிடையாதுங்க, கண்டிப்பாக அது எல்லாத்தையும் அடித்து உடைப்பாங்க. கண்டிப்பாக அடித்து உடைக்கணும். உடைக்காமல் இருந்துட்டாங்கன்னா திருப்பி போயிட்டு அவங்க வந்துட்டு எப்படி இருந்தாங்களோ அவங்க அதே மாதிரி எஃப்ஜேவோட சேர்ந்துக்கிட்டு உட்காந்து பேசிக்கிட்டு, கனி அவர்களோட சபரி அவர்களோட உட்காந்து பேசிக்கிட்டு இருந்தாங்கன்னா ஒன்றும் வேலைக்கு ஆகாதுங்க, ஒன்றுமே வேலைக்கு ஆகாது. அவங்க வெளியே கொடுத்த ஸ்பீச்சுக்கு ஜாக்லின் அவர்கள் அந்த இன்டர்வியூவில் கேட்டிருப்பாங்க, இப்போ திருப்பி நீங்கள் வீட்டுக்குள்ளே போகிறீங்கன்னா என்னெல்லாம் பண்ணுவீங்க, கண்டிப்பாக அந்த வாய்ப்பு கிடச்சுன்னா கண்டிப்பாக பயங்கரமாக நான் அதை பயன்படுத்திப்பேன் அப்படின்றத நம்ம நம்ம ஆதிரை அவர்கள் சொல்லியிருந்தாங்க. அதை காப்பாற்றுறாங்களா இல்லையன்றதை பொறுத்து கண்டிப்பாக அதை பண்ணுவாங்க. கண்டிப்பாக நான் கேள்விப்பட்ட வரைக்கும் பயங்கரமான சண்டை உள்ளே போயிட்டு இருந்துச்சா எஃப்ஜேக்கும் ஆதிரைக்கும் பேசுகிற பேச்சுவார்த்தை, அப்புறம் வியானா அந்த மேட்ரு எல்லாமே பேசியிருக்காங்க. ப்ரோ அப்போ சம்பவம் இருக்கா ப்ரோ, ப்ரோ இதா ப்ரோ ஏதோ சொல்றியா ப்ரோ அப்படின்னு கேட்கறது எனக்கு புரியுது. எவிக்ஷன் எதுக்கு ப்ரோ இல்லை அந்த மேட்ருக்கு வா ப்ரோ அப்படின்னு கேட்டிங்கன்னா, நான் தான் சொன்னேன்லங்க, டிட்வா புயல்ன்ற ஒரு புயல் வந்துட்டு இருக்கு இல்லையா, அந்த புயலை காரணம் காட்டியிருக்காங்க. பட் அதுக்கு எலிமினேஷன் நடத்தலை ஓகேங்களா. சீசன் செவனில் ஒரு மேட்ரு அப்போ நிக்சன் அவர்கள் லீஸ்ட் ஓட்டிங்ல இருந்தார், அவரை தான் வெளியே எடுக்கணும். மக்கள் எல்லாம் அவ்வளோ இதில் இருந்தாங்க. ஏன்னா அவர் பிரதீப் ஆண்டனிக்கு ரெட் கார்டு கொடுத்து நிறைய அலிகேஷன்ஸ் வச்சுருந்தார். ஸோ அதுக்கு கண்டிப்பாக நிக்சனை ஒரு ஒருத்தங்களா எவிக் பண்ணிட்டு வந்திருந்தாங்க மக்கள், யாரெல்லாம் ரெட் கார்டு கொடுத்தாங்களோ. ஸோ அந்த ஏற்ற மாதிரி நம்ம நிக்சன் அவர்களை வெளியே எடுத்தணும் அப்படின்றதுக்காக மக்கள் அவ்வளோ இதாக இருக்கும்போது இவங்க என்ன பண்ணிட்டாங்க, எவிக்ஷன் இல்லைப்பா, காரணம் புயல்பா அப்படின்ட்டாங்க. எப்பா புயலுக்கும் எவிக்ஷனுக்கும் என்னப்பா சம்மந்தம்? எப்பா புயல் அது பாட்டு போக போகுது, எவிக்ஷன் இது பாட்டு நடத்த போகுது, நீங்கள் நடத்தணும்னா முன்னாடியே ஓட்டு பண்ணாதீங்க, இந்த வாரம் எலிமினேஷனே கிடையாதுன்னு சொல்ல வேண்டியது. மக் மக்கள் எல்லாம் முட்டாளுன்னு நினைக்கிறீங்களா அப்புறம் வந்து கேட்க தோணுது. மக்கள்லாம் ஓட்டு போடுவாங்களா, நீங்கள் கடைசியில் வந்து புயலுக்கு காரணம் காட்டி நீங்கள் வந்துட்டு இதுன்னு சொல்கிறீங்களா அப்படின்ற மாதிரி தான் சொல்ல தோணுது. அடுத்து இப்போ எதுக்கு ப்ரோ அதை பண்ணாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, கனி அவர்களுக்கு இன்னொரு சான்ஸ் கொடுக்கலாம். பட் டீம் வந்து பிளான் பண்ணி வச்சுட்டாங்க, card ready, eviction A V A V முதற்கொண்டு எல்லாமே ரெடி பண்ணிட்டாங்க. எதுக்கு இதை கேன்சல் பண்ணாங்கன்னு கேட்டிங்கன்னா விஜே சார் அவர்களோட முடிவு தான் இது ஓகேங்களா. ஏன்னா இன்னொரு வாய்ப்பு கனி அவர்களுக்கு கொடுக்கலாம். ஏன்னா ரம்யா ஜோ வியானா இருக்கும்போது இவங்க போகிறது வந்துட்டு அவங்களுக்கு வந்து சரியாக படலன்னு நினைக்கிறேன் ப்ரோ. அப்போ திவாகர் பிரவீன் ராஜன் என்ன ப்ரோ சொல்கிறதுன்னு கேட்டிங்கன்னா, திவாகர் வெளியே போனது முழுக்க முழுக்க எதுக்குன்னு சொல்லி உங்க எல்லாருக்குமே தெரியும்னு நினைக்கிறேன். அவர் ஓட்டுகள்னால வெளியே போகலை, because of his behaviour தான் அவர் வெளியே போனார் ஓகேங்களா. ஸோ இப்போ அடுத்து நம்ம இந்த மேட்டருக்கு வருவோம்.
Aadhirai அவர்களை உள்ளே விட்றாங்க மக்களே. உள்ளே விட்டாங்கன்னா கண்டிப்பாக கேம் வேற மாதிரி மாறப்போகுது. வேற மாதிரி லிட்ரலாக வேற மாதிரி மாறப்போகுது. எஃப்ஜே அவர்கள் கேம் உடையிறதுக்கு பீஸ் பீஸாக வர்றதுக்கு பயங்கரமான வாய்ப்புகள் இருக்குது. ப்ரோ என்ன ப்ரோ சொல்கிற ப்ரோ, அப்போ சம்பவமா ப்ரோ அப்படின்னு கேட்டிங்கன்னா எல்லாரையும், அதுவும் முக்கியமாக ஆதிரை வர்சஸ் ஒரு வைல்ட் கார்டு கண்டஸ்டன்ட் போகிறதுக்கு பயங்கரமான வாய்ப்பு இருக்குன்ற மாதிரி கேள்விப்பட்டேன் ப்ரோ. இப்போ திவ்யா கணேஷ் வர்சஸ் ஆதிரையா ப்ரோ அப்படின்னு கேட்டிங்கன்னா திவ்யா கணேஷ் வர்சஸ் ஆதிரையா கூட இருக்கலாம், சாண்ட்ரா வர்சஸ் ஆதிரையா கூட இருக்கலாம், ஓகேங்களா. பட் ஆதிரை அவர்கள் அந்த போல்டான ஒரு டிசிஷனை எடுத்து எல்லாரையும் எதிர்த்து ஒரு கேம் ஆடணும்னு நினச்சிட்டாங்கன்னா she will be one of the contender for finalist அப்படின்றத நான் சொல்லிடுறேன். ஏன்னா அக்கா வந்துட்டு வேற மாதிரி ஒரு இதில் ப்ரிப்பர ப்ரிப்பரேஷனோட வந்திருப்பாங்க. இப்போது பார்வதி, திவ்யா கணேஷ், சாண்ட்ரா இந்த மூணு பேரை தான் நான் டார்கெட்டாக வைக்கணும் அப்படின்றத யோசிச்சுப்பாங்க. அவங்க கானா வினோத் அவங்கெல்லாம் பெருசாக வச்சிருக்க மாட்டாங்க. பட் கமு மாமாவையும் வச்சுருப்பாங்க, ஓகேங்களா. கமு மாமாவுக்கு வந்துட்டு கமு மாமாவுக்கும் இவருக்கும் கிளாஷ் வந்துட்டு இருக்கும், நம்ம பார்த்துருக்கோம், ஓகேங்களா. அவங்க ரெண்டு பேரும் ஒன்றா ஒர்க் பண்ணியிருக்காங்க, நிறைய கிளாஷ் வந்துட்டு இருந்துச்சு. ஸோ அவங்களோட டார்கெட் யாராக இருக்கும்னா கமருதீன், திவ்யா கணேஷ் அண்ட் சாண்ட்ரா. விஜே பார்வதியும் அப்பப்போ இருப்பாங்க. ஸோ இதில் திவ்யா கணேஷும் ஆதிரையும் ஹீரோயின் வில்லி அந்த கான்செப்ட் எடுத்தாங்கன்னா ஃபயராக இருக்குங்க. எப்படி ஃபயராக இருக்கும். சும்மா ஷோ டிஆர்பி எங்கேயோ தூக்கிட்டு போய் நிறுத்திடலாம். ப்ரோ என்ன ப்ரோ புதுசு புதுசாக சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா, ஏதோ உள்ள சண்டை நடந்துச்சா ப்ரோ அப்படின்னு கேட்டிங்கன்னா சண்டை இருக்குங்க. இன்னைக்கு எபிசோடில் சண்டை இருக்குது, வேற மாதிரி சண்டைகள் காத்துட்ருக்கு ப்ரோ. அப்போ சம்பவம் தான் போக, ஒரே ஜாலியாக இருக்கே ப்ரோ அப்படின்னு மாதிரி நீ கேட்கறது புரியுது. ஆமாம், இப்போ வியானாவும் எஃப்ஜே நிலமை பாருங்க. எஃப்ஜேவோட நிலைமையை நினச்சி பார்க்கும்போது தான் எனக்கு ரொம்ப பரிதாபமாக இருக்குங்க. ரொம்ப பரிதாபமாக. கொஞ்சமாச்சும் எதிர்பார்த்துருப்பாரா ஆதிரை ரீஎன்ட்ரி ஆகிறாங்கன்னா? எனக்கு கண்டிப்பாக எஃப்ஜேவோட ரியாக்ஷன், முக்கியமாக வியானாவோட எஃப்ஜேவோட ரியாக்ஷனை பார்த்தே ஆகணும். ஆதிரை அவர்கள் உள்ள என்ட்ரி ஆகும்போது நீங்களாம் வெயிட் பண்ணிட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அந்த கண்கொள்ளா காட்சிக்கு நானுமே ரொம்ப ஈகராக வெயிட் பண்ணிட்டு இருக்கேன் அந்த காட்சிக்கு. ப்ரோ இந்த மேட்ரு மட்டும் தான் சண்டே எபிசோடில் நடந்துச்சான்னு கேட்டிங்கன்னா இருக்கே, இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்குது. அது எல்லாத்தையும் நான் அடுத்தடுத்த வீடியோவில் சொல்கிறேன். இப்போதைக்கு இந்த விஷயம் தான் ஹாட் டாபிக். நான் வந்துட்டு எப்போலேருந்து ப்ரோ லிட்டரலாக ஒரு ஒன் மந்தாக சொல்லிட்டு இருக்கேன் ப்ரோ. ஆதிரை அவர்கள் உள்ள என்ட்ரி ஆகிறதுக்கு பேசிகிட்டு இருக்காங்க, ஆல்மோஸ்ட் கன்ஃபார்ம்ட் ஆயிடுச்சு. அவங்க வீட்டுக்குள்ளே வராங்கன்றதை நான் வந்து ஒன் மந்த் முன்னாடியே உங்களுக்கு எல்லாருக்கும் சொல்லிட்டேன். ஸோ நீங்கள் எல்லாருமே பார்த்துருப்பீங்க. ப்ரோ எப்போ ப்ரோ எப்போ ப்ரோ நிறைய பேர் நம்ம அப்டேட்ஸ் பார்த்து தெரிஞ்சுக்கிறேன். நம்ம ஓஜி சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் ஃபாலோவர்ஸ் எல்லாருமே ப்ரோ எப்போ ப்ரோ வராங்க சொல்லுங்கள் ப்ரோ அப்படின்ற மாதிரி நிறைய பேர் கேட்டுட்டு இருந்தீங்க. So at last today it is. So வேறு மாதிரி ஸோ கண்டிப்பாக நம்ம ஆதிரை அவர்களுக்கு ஒரு சப்போர்ட்ன்றது கொடுப்போம். ஏன்னா ஸ்டார்டிங்கில் அவங்க எப்படி பண்ணுறாங்கன்றதை நம்ம பொறுத்து இருந்து பார்ப்போம். ஏன்னா ஃபஸ்ட்டு வீக்கில் வந்துட்டு அவங்க வேற ஒரு ரூட் எடுத்துகிட்டு வேறு மாதிரி போயிட்டாங்க. ஸோ இப்போ அதெல்லாம் பண்ணாமல் தவிர்த்துட்டு கரெக்டான கேம் ப்ளே கொடுப்பாங்கன்ற மாதிரி எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன். நீங்களும் அதுதான் எக்ஸ்பெக்ட் பண்ணுவீங்க நம்புறேன். ஸோ நீங்கள் மறக்காம கமெண்ட்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் எஃப்ஜேவோட ரியாக்ஷனை பார்க்கறதுக்கு வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்களா ஆதிரை அவர்கள் என்ட்ரி ஆகும்போதுன்றதையும் மறக்காம கமெண்ட்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஆதிரை அவர்கள் வந்து கேமை மாற்றுவாங்களா, இல்லை எஃப்ஜே அவர்களுடைய உட்காந்து பழையபடி அந்த கேமே ஆடுவாங்களா, இல்லை கேமை மாற்றி பீஸ் பீஸாக ஆக்கி ஃபைனல் கண்டெண்டருக்கு போகிறதுக்கு முயற்சி பண்ணுவாங்களான்றதையும் மறக்காம கமெண்ட்ஸ் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோ சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.